நான் வந்து யார் அப்படின்னா சாத்திய யுக புருஷன். அப்போ இந்த மூக்கு தான் முருகன். இந்த மூக்குக்கு ரெண்டு பொண்டாட்டி, வள்ளி தெய்வானைன்றது.
ம்.
இப்போ எல்லாம் சொல்கிறாங்க பிள்ளையார் பிள்ளையார்னு சொல்கிறாங்க. அது பெயர் அல்ல. இந்த பிள்ளை யார் கொஸ்டின் மார்க், சரிங்களா?
ஓ!
அப்போ இந்த வயிற்றுல தான் முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் இருக்காங்க.
அப்ப நீங்க தான் கல்கின்னு சொல்றீங்க.
கல்வி அவதாரம்ன்றதான் சரி. அந்த கல்வி அவதாரம் தான் நான். நான்
நீங்க என்ன டீச் பண்ண போறீங்க இப்போ உலகத்துக்கு? நீங்க இப்ப வந்து திருப்பி கோயில்லாம் ஸ்கூலா மாத்தணும்னு சொல்றீங்க. இது எந்த அடிப்படையில நீங்க ரிசர்ச் பண்ணீங்க? எந்த அடிப்படையில நீங்க இத சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஆறாவது தாங்க படிச்சிருக்கேன். Briggs Memorial Higher Secondary High School.
ஆறாவது படிச்சுட்டு எப்படி ஆராய்ச்சியாளர்னு சொல்றீங்க நீங்க?
சூரியக்கலை சந்திரக்கலைன்னு ரெண்டு இருக்குது.
ம்.
அந்த சூரியக்கலை அப்படின்றது சாத்தான் என்றால் சிற்றறிவு. பேப்பரை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது சீனா.
ம்.
சீனாவில் இந்த ஆணும் பெண்ணும் இல்லாத ஒரு நபர்.
டிஎன் பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கானா, கேஎஸ்எஸ் சோழ அரசன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு தமிழோட எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட பேசி அப்படி அவர் என்ன ஆராய்ச்சி செஞ்சாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
வணக்கம். ஆ நான் கோசாசி cholan அரசன். நான் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை சேர்ந்தவன். நான் சாரதா ஸ்டோர்ஸ் நிறுவனம் நடத்திக்கிட்டு இருந்த சிவசங்கர். நாங்கள் சோழிய வல்லாளர். அதனால் நாங்கள் கோசாசி cholan என் பேர் வச்சுருக்கிறேன். எங்கள் வியாபாரம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தில் வீழ்ந்துருச்சு. அதுக்கு காரணம் அண்டர் கட் மார்க்கெட்டிங்.
ஓ,
அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கடவுள் சாமியெல்லாம் என்ன விஷயம், இதெல்லாம் ஏன் என்னை காப்பாற்றலைன்னு சொல்லி ஆய்வுக்குள்ளார இறங்கினேன். இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கோயில்கள், கோயில் உள்ள சிற்பங்களை பற்றி நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். இதன் அடிப்படையில் இசகசா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காஞ்சிபுரத்தில் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இசகசன் ஆரம்பிச்சிருக்கீங்களா? அது என்னது இசகசன் ஆரம்பிச்சிருக்கு?
ஆமாங்க,
அது என்னது?
இசகசான்றது ஒரு நான்கு எழுத்துக்கள், tamil எழுத்துக்கள். அது பார்த்தீங்கன்னா இறைவன், சாமி, கடவுள், சாத்தான், இதை பற்றிய உணர்வு, புரிதல் உணர்வு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷன் தான் இந்த கல்வி கட்டமைப்பை பற்றி புரிய வைக்கும். அதுக்காக இதை நம்ம வந்து இசகசா ஃபவுண்டேஷன் சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். இது ஒரு எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட்டு.
ஓகே
அப்போ இந்த ட்ரஸ்ட் மூலமாக நம்ம வர்றவங்களுக்கெல்லாம் எஜுகேட் பண்ணுறோம், இது என்ன அப்படின்றது. அப்படின்போது இறைவன் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு படிநிலையும் நம்ம போவோம்.
ஓகே, இறைவனா என்னன்னு ஃபர்ஸ்ட் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க சார், சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க.
இறைவன்னா ஃபர்ஸ்ட் என்னது?
ஆ இறைவன் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த உடல், அறிவு, இறைவ, ஒளி அப்படின்னு மூன்றாக இருக்கிறோம். இந்த உடல் வேற, அறிவு வேற, ஒளின்றது வேற. அந்த ஒளின்றது தான் உயிர்.
அப்போ அந்த உயிர் தன்மை தான் இறைவன். அந்த உயிர் தன்மை எல்லா உயிர்களுக்கும் ஒரே தன்மையில் தான் இருக்குது. அந்த உயிர் தன்மை தான் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு மணித்துளி. இந்த பிரபஞ்சமே அந்த உயிர் தான். அப்போது அந்த உயிர் என்ன பண்ணுதுன்னா இந்த அறிவை இயக்குவதன் மூலமாக இந்த உடலை இயக்குகிறது. அப்படியாக இந்த உடல் இந்த உலகத்தை அனுபவிக்கிறது. இதுதான் இதனுடைய இயல்பு. அப்போ இந்த உயிரை நம்ம எப்படி உணர்றது, இறைவனை எப்படி உணர்றது அப்படின்னா, நம்மளுடைய கையை நம்ம இப்படி தொட்டு பார்த்தோம்னா இதில் ஒரு சிறிய வெப்பம் வரும். அந்த வெப்பம் தான் இறைநிலை அப்படின்னு சொல்கிறதுங்க.
உடம்புல இருக்க ஹீட்டு.
ஹீட்டு.
ம்
அந்த டெம்பரேச்சர் வந்து அதிகமாச்சுனாலும் நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் விழுந்துருவீங்க. அதே அந்த டெம்பரேச்சர் குறைஞ்சாலும் நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் விழுந்துருவீங்க. அப்போது அந்த குறிப்பிட்ட டெம்பரேச்சர் சரியாக இருந்தால் நீ இறை தன்மையோடு இருக்கிறீங்கன்றது பொருள்.
ம்
அப்போ இறைவன் தான் நீங்கள், நீங்கள் தான் இறைவன். நீங்கள் இந்த உடலோ இந்த அறிவோ அல்ல. இந்த புரிதல் எப்போ வருதோ அப்போ நீங்கள் இறைவன்றதை நீங்கள் உணர்வீங்க. இப்போது நம்ம வந்து இறைவன் பற்றி பார்த்தோம். இறைவன் பற்றின ஒரு புரிதலும் ஒரு உணர்தலும் உங்களுக்கு வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம்
அதுக்கு அடுத்தது இப்போ வந்து நம்ம சா இசகசால சா பற்றி பார்க்குறோம். சானா சாமின்னு அர்த்தம். அந்த சாமின்றது குண்டிலினி சக்தி சம்மந்தப்பட்டது. குண்டிலினி சக்தின்றது நம்ம முதுகு வடத்தில் கடைசியில் இருக்கக்கூடிய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்தி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து பேர் ஆற்றல், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கு இல்லைங்களா?
ம்
இந்த ஐந்து பேர் ஆற்றலினுடைய ஒரு சாரம்தான் அந்த குண்டலினி சக்தியில் இருக்குது. ஐந்து வாயுவாக இருக்குது. இந்த ஐந்து வாயு மெல்ல இந்த முதுகு தண்டில் ஒரு வெப்பத்தை கடத்துது. அந்த வெப்பம் நம்ம அறிவில் உள்ள பீனல் கிளாண்டுன்ற ஒரு இடம் இருக்குது.
ம்
அந்த இடத்துல வந்து வெளிச்சமாக தெரியுது. அந்த வெளிச்சத்தின் பெயர் தான் உயிர். அப்போது அந்த குண்டலினி சக்தி எல்லாத்துக்குமே இருக்கிறது தான் இயல்பு தான். ஆனால் அது அப்நார்மலாக ஏறும்போது தான் சாமி ஆடுவாங்க.
ஓகே, சாமியாரதுக்கு காரணம் அதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க. அப்போ அந்த குண்டலினி சக்தி மெல்ல மெல்ல மேலே ஏறி இந்த தொண்டைக்கிட்ட வரும்போது அருள்வாக்கு சொல்லுவாங்க.
ம்
அருள்வாக்கு நீங்கள் எப்படி இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் எல்லாமே சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பீனல் கிளாண்டுக்கு அந்த பவர் போகும்போது மலை ஏறிடுவாங்க. இதுதான் சாமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடவுள். கடவுள்ன்றது உண்மையிலேயே ரொம்ப பெரிய சப்ஜெக்டு. இது வந்து biological science of a human, ஒரு மனிதனின் உடல் கூரை பற்றி பேசக்கூடியது. பயாலஜிக்கல் சயின்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம உடல் கூரை பற்றி பேச போகிறோம். இது ரொம்ப ஆழமாக நம்ம பேச போகிறோம்.
ஓகே.
சரி, இப்போ இந்த பயாலஜிக்கல் சயின்ஸை பொறுத்தவரைய லிங்கத்திலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம்.
லிங்கம் தான் tamil அப்படின்றது. அப்போ லிங்கம்னா என்னன்றது பேசிக் நம்மளுக்கு தெரியும்.
சிவன்.
சிவன்னு நம்ம சொல்ல முடியாது. அது லிங்கம் என்பது தமிழர்களுடைய பல்கலைக்கழகம்.
ம்.
அப்போ ஒரு பல்கலைக்கழகம்னா அதில் என்னென்ன இருக்கணும்? ஒரு அஞ்சு ஏக்கரா பூமி இருக்கணும், நிறைய பில்டிங்ஸ் இருக்கணும், நிறைய புத்தகங்கள் இருக்கணும், நிறைய பேர் சொல்லித்தரது இருக்கணும், விளையாட்டு அரங்கம் இருக்கணும். இவ்வளோலாம் இருந்தால் தான் அது வந்து ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா இன்னைக்கு தேதிக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவ்வளவு இருந்தாலும் கூட அது கற்பிக்கும் இடமா கற்றுக்கொள்ளும் பொருளா அப்படின்னா அது கற்பிக்கும் இடம் தானே தவிர கற்றுக்கொள்ளும் பொருள் அது இல்லை.
ம்.
அப்போ கற்றுக்கொள்ளும் பொருள் எதுன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ என்னுடைய மகனை ஒரு பல்கலைக்கழகத்தை படிக்க ஆரம்பிக்கிறேன்.
ம்.
அமைக்கும் பொழுது அவனுடைய அறிவை எடுத்து நான் பெட்டகத்தில் வச்சு அவனை படிக்க அமைச்சா அவனுக்கு படிப்பு போயிருமா? அந்த அறிவு தான் எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருள்.
ஓகே.
அப்போ அந்த அறிவு தான் பல்கலைக்கழகம்.
இல்லை, அதுக்கும் லிங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ அந்த அறிவின் குறியீட்டு சின்னம் தான் லிங்கம்.
ம்.
அறிவின் குறியீட்டு சின்னம் தான் லிங்கம். இது வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஓவரலாக அப்படி சொல்லிடுறீங்க, ஆனால் லிங்கம் வந்து அறிவின் குறியீட்டு சின்னம் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது, அதுக்கு என்ன ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், கரெக்டு தான்.
அப்படி கேட்கும்பொழுது லிங்கத்தில் சூரிய கலை சந்திரக்கலைன்னு ரெண்டு இருக்குது. அந்த
இல்லை, நீங்கள் லிங்கம்னு குறிப்பிடுறது எந்த பொருளை லிங்கம்னு குறிப்பிடுறீங்க? கோயிலில் இருக்குமே அந்த லிங்கத்தை தான் சொல்கிறீங்களா?
ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இப்போது தஞ்சை பெருவுடையார் கோயிலில் ஒரு பெரிய லிங்கம் இருக்கு இல்லைங்களா, அதை தான் நான் வந்து ரெஃபர் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆமாம். ம்.
சரிங்களா? அப்போ அந்த லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய கலை சந்திரக்கலைன்னு ரெண்டு இருக்குது.
ம்.
அந்த சூரிய கலை அப்படின்றது இந்த வலது புறம் உள்ள அறிவை குறிக்கும், சந்திரக்கலைன்றது இடது புறம் உள்ள அறிவை குறிக்கும்.
ஓகே. ம்.
சரிங்களா? இந்த வலது புறம் உள்ள அறிவில் சூரியனில் இருக்கிற மாதிரி ஏழு வர்ணங்களும் அலைப்பாயும் எண்ணங்களும் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த இடதுபுறம் உள்ள அறிவில் சந்திரனில் இருக்கிற மாதிரி வெள்ளை கருப்பு கணக்கு வழக்கோடு இருக்கும். சந்திரன் எப்படி பதினஞ்சு நாள் மேலே போவார், பதினஞ்சு நாள் கீழே வருவார், கணக்கு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரி இதில் கால்குலேட்டராக இருக்கும்.
ம்.
அப்போது இந்த சூரிய கலைக்கு உண்டான அதிபதி யாருன்னா திருமால்.
ம்.
இந்த சந்திர கலைக்கு அதிபதி யாருன்னா சிவம்.
ஓ.
அப்போ திருமாலும் சிவனும் வாழ்ந்த மனிதர்களான அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
ரெண்டு பேரும் கல்வியின் அடிப்படையில் அறிவியல் பூர்வமாக உருவாக்கப்பட்ட உருவகங்கள்.
ஓ, அப்போ சிவனும் பெருமாளும் கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்க.
கடவுள் தான் உங்கள் கடவுள்னா என்னன்னு நீ தெரிஞ்சுக்கோங்களேன். உங்கள் உடலுக்குள் கடக்கக்கூடிய ராஜ உறுப்புகளின் பெயர் கடவுள். ஆ அப்போ
அதை எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? ராஜ உரு நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள் பேர் தான் கடவுள்னு எப்படி சொல்கிறீங்க?
கடவுள்ன்றதே வந்து உங்களுக்குள்ளார நீங்கள் கடந்து செல்லும்போது உங்களுக்கு என்ன கிடைக்குது? அப்போ உங்களுக்குள்ளார நீங்கள் போகும்போது உங்களுக்கு அறிவு இருக்குது.
அப்போ இந்த அறிவு இப்படி இருக்குது, இந்த அறிவு இப்படி இருக்குது அப்படின்னா அதுதான் கடவுள்.
ஓகே.
அதுதான் சிவன், திருமால், சிவன் அப்படின்றது.
ஓ, ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின்.
ஆமாம். அப்போ இதை நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அறிவியலோட மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு.
ஓகே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா சில பேர் ரைட் பிரெயின் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் லெஃப்ட் பிரெயின் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாங்க,
அந்த பேசஸில் எஜுகேஷன் சிஸ்டம் இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க.
இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த ரைட் பிரெயின் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா லெஃப்ட் ஹேண்டில் எல்லா வேலையும் செய்வாங்க.
ஓகே.
இந்த லெஃப்ட் பிரெயின் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா ரைட் ஹேண்டில் எல்லா வேலையும் செய்வாங்க.
ஓகே.
அப்போ எனக்கு இந்த லெஃப்ட் பிரெயின் ஃபங்க்ஷன் ஆகுது, அதனால் ரைட் ஹேண்டில் எல்லா வேலையும் செய்கிறேன். ஆனால் நடிகர் ரஜினிகாந்த் அவருக்கு ரைட் பிரெயின் வேலை செய்யுது, அதனால் லெஃப்ட் ஹேண்டில் எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அதுதான் லெஃப்டின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? நிறைய பேர் லெஃப்டில் தான் எல்லாமே பண்ணுவாங்க, அவங்களுக்குலாம் வந்து ரைட் பிரெயின் ஒர்க் பண்ணுதுன்னு அர்த்தம். இதுதான் இதில் உள்ள பயாலஜிக்கல் சயின்ஸ். இப்போது சிவன் திருமால் பார்த்தோம், இது பிரெயின் சம்மந்தப்பட்டு பார்த்தோம். இதுலேயே நிறைய ஆங்கிள் இருக்குது. சிவன்னா சிவந்தன், சிவந்தன்னா அவன் சிவப்பாக இருப்பான். சிவப்பாக எது இருக்குது மெட்டீரியல்னா மண். அவன் இன்றி ஓரணும் அசையாதுன்னா இந்த மண் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது அதனுடைய விஷயம். அதுக்கு அடுத்தது திருமால்னா பெண்ணுன்னு சொல்கிறோம். பெண்ணுன்னா நீர். அவன் மால் அப்படின்றது அவர் பேர், திரு பெரு அப்படிதெல்லாம் வந்து அவர் கொடுக்குற மரியாதை.
ஓகே.
அப்போ அந்த மால் அப்படின்னா மாயாவின்னு அர்த்தம். அவர் மாயமாக போயிடுவார். அப்போது நீராகப்பட்டது தரையில் ஊற்றுனீங்கன்னா மண்ணில் ஊறி போயிடும், டேபிளில் வச்சிங்கன்னா காற்றில் கரைஞ்சி போயிடும், ஒரு பாத்திரத்தில் வச்சு வெயிலில் வச்சிங்கன்னா வெயிலில் ஆவியாக போயிடும். அப்படி அவர் எப்போ மாயமாக போவார்னு தெரியாது. அவர் பொழிஞ்சால் அப்படி பொழிவார், எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிட்டு போவார். அந்த மாதிரியெல்லாம் மிக வித்தியாசமான, எப்போ மழை வரும் போகும் தெரியாது. ஒரு சிறப்பான கேள்வி கேட்டிருக்கிறீங்க, பாராட்டுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள பெரிய நதிகளுக்கெல்லாம் பெண்களுடைய பேர் தான் வச்சுருக்காங்க.
ஆமாம், கங்கை, யமுனை எல்லாமே கேர்ள்ஸ் நேம் தான்.
ஆ, அது என்ன காரணம்னா பெண்ணா நீர், நீர்னா பெருமாள். அதுக்கு தான் அந்த கல்வியை அங்கே கொண்டு வந்து சேர்த்துறாங்க. சரிங்களா? சிவன்னா மண். சிவன்னா மண் அப்படின்னா இது ரொம்ப ஆழமான கேள்வி, சிறப்பான கேள்வி, உங்களை பாராட்டுறேன் நான். இப்போது நான் பிறந்திருக்கிறேன், ஒரு மனுஷனாக பிறந்திருக்கிறேன். இது பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னவாக இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் தந்தையினுடைய வயிற்றில் விந்தணுவாக இருந்தேன். சரிங்களா? விந்தணுவாக வர்றதுக்கு முன்னாடி நான் என்னவாக இருந்தேன் அப்படின்னா என் தந்தை சாப்பிட்டார்ல உணவு, அதுலேருந்து தான் சத்து எடுத்து ரத்தத்தில் வந்து விந்தணுவாக நான் வர்றேன். அப்போ நான் உணவாக இருந்தேன். சரிங்களா? உணவாக இருக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னவாக இருந்தேன் அப்படின்னா மண்ணில் பயிராக இருந்தேன், செடியாக இருந்தேன், காயாக கனியாக இப்படி இருந்தேன். சரிங்களா? அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் என்னவாக இருந்தேன்னா மண்ணாகவே இருந்தேன். புரியுதுங்களா? நான் முதல்ல மண், அதுக்கப்புறம் தான் செடி, அதுக்கப்புறம் தான் உணவு, அதுக்கப்புறம் தான் விந்து, அதுக்கப்புறம் தான் நான் வரேன்.
படிநிலைகள், புரியுதுங்களா? அப்போது ஆண்னா மண், முதல்ல அவன் மண் தான், அதுக்கப்புறம் தான் இந்த படிநிலைகள் வருது.
ம்.
இதுதான் சிவம், இதுதான் திருமால், இதுதான் அதுக்கு உண்டான விளக்கம்.
ஓகே.
சரிங்களா?
உங்களோட ஆராய்ச்சி பிரகாரம்.
ஆராய்ச்சியின் அடிப்படையில். ஆமாம், tamil என்ற கல்வி கட்டமைப்பின் அடிப்படையில்.
ஓகே. ஓகே. நீங்க இருபத்தஞ்சு வருஷம் ஆராய்ச்சி பண்ணதை கண்டுபிடிச்ச விஷயம்.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.
ஓகே.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பயாலஜிக்கலாக பேசும்போது முருகனை பற்றி பேசுகிறோம்.
ம்.
முருகனை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சுவாச மண்டலத்தின் பேர் தான் முருகன் சொல்கிறோம். சுவாச மண்டலத்தை எப்படி முருகன் சொல்கிறோம்?
எப்படி சுவாச மண்டலத்தை எப்படி முருகன் சொல்றீங்க?
ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் அப்படின்னா மூன்றாவது கண்ணுக்கு பிறந்தவன் அப்படின்றது பொருள்.
ம்.
சரிங்களா? அப்போ நமக்கு உண்டான மூன்றாவது கண் என்னன்னு நமக்கு தெரியும். நமக்குண்டான மூன்றாவது கண் என்ன அப்படின்னா பீனல் கிளாண்ட். பீனல் கிளாண்டுக்கு இந்த ஐம்புலன்கள் என்னெல்லாம் பார்க்குதோ, செய்யுதோ, சுவாசிக்குதோ, கேட்குதோ, இது எல்லாத்தையும் பீனல் கிளாண்டுக்கு அமைச்சு பீனல் கிளாண்ட்லேருந்து தீர்மானம் பண்ணி வெளியே வருது. அதுதான் சிற்பங்களாக மாறுது. அப்போது அந்த மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்தவர் முருகர். அதனால் அவருக்கு முருகர்னு பேர். சரிங்களா? அவருக்கு அழகன்னு ஒரு பேர் இருக்குது.
ம்.
அழகன் அப்படின்னா அழகுன்னு பொருள். அழகுன்னா மூக்குன்றது பொருள்.
ம்.
அழகுன்னா மூக்கு. சரிங்களா? அப்போ இந்த மூக்கு தான் முருகன். இந்த மூக்குக்கு ரெண்டு பொண்டாட்டி, வள்ளி தெய்வானைன்றது. இப்போ இது வந்து பிரணயம்ன்ற மூச்சு பயிற்சி பற்றி நான் இப்போ உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன். அதில் வள்ளியை வந்து காதலிச்சு திருமணம் பண்ணுறாரு, தெய்வானையை கன்னியா தானம் பண்ணுறாரு. அப்போ இதில் காதலையும் தானத்தையும் அண்டர்லைன் பண்ணிக்கணும். அப்படின்போது காற்று வந்து பெண், காற்றை உள்ளார இழுக்கணும். அடுத்தது இந்த பக்கம் கன்னியா தானம்னா
ஓகே.
இதுதான் மூச்சு பயிற்சி. இது இந்த பக்கம் அஞ்சு தடவை பண்ணணுமா, இந்த பக்கம் அஞ்சு தடவை, இப்படி மாற்றி மாற்றி பண்ணணும். அப்போ குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, குன்று மேலே தான் ஹை டென்சிட்டி ஆக்சிஜன் இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ அதுக்காக வேண்டி குன்று மேலே போய் நீங்கள் உட்காந்து இந்த மூச்சு பயிற்சி செய்யணுன்றது தான் அதனுடைய கணக்கு.
ம்.
அப்போ இது பயாலஜிக்கல் சயின்ஸ். அடுத்தது முருகன் கையில் வேல் இருக்கும். அந்த வேல் வந்து யார் கொடுத்தாங்க? சக்தி கொடுத்தாங்கம்பாங்க.
ஆமா.
சக்தினா யாருன்னா சிவனுடைய மனைவி பார்வதி.
பார்வதி. ம். பார்வதி.
மயில் அப்படின்னா கல்லீரல். அது சேவல் இருக்குது. சேவல்ன்றது நுரையீரல் ப்ளஸ் ஹார்ட், ரெண்டுமே பம்பிங் சிஸ்டம்.
ம்.
அதுக்கு அடுத்து அவர்கிட்ட ஒரு பாம்பு இருக்குது, அது மண்ணீரல், சின்னதாக இருக்கும். இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த சுவாச மண்டலம்.
சுவாச மண்டலம்.
சரிங்களா? இதுதான் ப்ரீதிங் சிஸ்டம். இதெல்லாம் பயாலஜிக்கலாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பிள்ளையார்னு எடுத்தீங்கன்னா தொந்தி தொந்தி விநாயகரே முப்பத்தி முக்கோடி தேவர்களேன்னு சொன்னால் தான் பிள்ளையார்னா என்னன்னு தெரியும்.
ம்.
இப்போ எல்லாம் சொல்கிறாங்க பிள்ளையார் பிள்ளையார்னு சொல்கிறாங்க. அது பெயர் அல்ல. இந்த பிள்ளை யார் Question mark.
ஓ!
அது ஒரு சென்டென்ஸ், அது ஒரு வாக்கியம். அந்த பிள்ளை யாருன்னு ஒவ்வொருத்தர் கண்டுபிடிக்கணும். அதுதான் எஜுகேஷன். இது நிறைய பேர் செய்யறதில்ல. அது பிள்ளையார்னு பேருன்னு நினச்சிக்கிறோம்.
சரி, அப்ப அந்த பிள்ளை யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்த பிள்ளைய கண்டுபிடிக்கிறது?
அதுதாங்க tamil என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நல்லா கேட்குறீங்க. அது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதை தேடுறதுனாலும் உங்ககிட்ட இருந்து தேடுங்க அப்படின்னு தான் சொல்லுது.
ம்.
சரிங்களா? அப்போ உங்ககிட்ட அந்த பிள்ளையார்கிட்ட எது பெருசாக இருக்குதோ அது உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னா வயிறு தான் இருக்குது.
ம். ம்.
சரிங்களா? அப்போ இந்த வயிற்றுல தான் முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் இருக்காங்க. இந்த வயிறுக்குள்ளார உள்ள ஒரு செல் படிவம், முப்பத்தி மூன்று கோடி செல்கள் சேர்ந்த ஒரு படிவம் இருக்குது.
ம்.
அதுதான் உணவிலிருந்து சத்தை எடுத்து ரத்தத்தில் கலக்குது.
ம்.
அந்த செல்களினுடைய எண்ணிக்கை தான் முப்பத்தி மூன்று கோடி.
ஓ!
அதுதான் பிள்ளையார். சரிங்களா? அப்போ இந்த பிள்ளையாருக்கு சுவாச இது தும்பிக்கை ஒன்று இருக்குது. அது வந்து இந்த சுவாச இந்த உணவு குழாய், இந்த உணவு குழாய் தான் நமக்கு தும்பிக்கை. சரிங்களா? அவருக்கு வந்து ஒரே ஒரு கொம்பு தான் இருக்கும்.
ஆமா.
அதுதான் வந்து குடல் வால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு எலி ஒன்று இருக்கும்.
ம்.
சின்னதாக ஒரு எலி ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த எலி தான் அவருக்கு உண்டான வாகனம்.
ம்.
அந்த எலி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வாய் தான். எலி எப்படி, ஆமாங்க நம்ம வாய் தான்.
வாயா? நம்ம வாயா? ம்.
எலி எப்படி உணவை நல்லா குறித்து சாப்பிடுதோ அது போல் நம்மளும் உணவை நல்லா மென்று சாப்பிட்டோம்னா பாதி டைஜஷன் வாயிலே முடிஞ்சுது, மீதி டைஜஷன் தான் வயிற்றுல போய் நடக்குது.
ம்.
அப்போ பிள்ளையாருக்கு தேவையான எல்லாமே வாய் மூலமாக ட்ராவல் ஆகுது. அதனால தான் பிள்ளையார் எலி மேலே பயணம் பண்ணுறார் அப்படின்றத இதனுடைய ஆராய்ச்சியில் வரக்கூடிய விடை.
இப்ப நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, க கடவுளா வணங்கிட்டு இருக்காங்க.
ம்
பயங்கர பூஜைகள் பண்றாங்க. கடவுள் நம்பிக்கை எல்லாருக்குமே அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்க நேரத்துல நீங்க அ கடவுள போய் உடம்புல இருக்க உறுப்போட எப்படி கம்பேர் பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
ஆ நீங்கள் கேட்குற கேள்வி அருமையான கேள்வி, உண்மையிலேயே பாராட்டுறேன் நான். இல்லை, இதில் விஷயம் இருக்குது, ஏன்னு கேளுங்க. இப்போ வந்து எல்லா பூஜை புனஸ்டானங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து கலியுகம்.
ம்.
கலியுகத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து யார் அப்படின்னா சாத்திய யுக புருஷன், சாத்திய யுகத்தை படைக்க வல்லவன். அப்போ சாத்திய யுகத்தை படைக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு என்கிட்ட ஒரு கருவி இருக்கணும். சும்மா வந்து நான் சாத்திய யுகம் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது. அப்போ என்கிட்ட என்ன கருவி வச்சுருக்கேன்னா tamil என்ற கல்வி கட்டமைப்பை கருவியாக வச்சு இயங்குறேன்.
ம்.
அப்போது tamil என்னவா இருந்தோ அதை அப்படியே நான் சரியாக நான் வெளிப்படுத்தும் பொழுது தான் இது சாத்திய யுகமாக மாறும்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
இப்போது கல்கி அவதாரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அது நான் வர்றதுக்கு முன்னாடி வரை அது கல்கி அவதாரமாகவே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ நான் வந்த பிறகு நான் என்ன சொல்கிறேன்னா, இது கல்வி அவதாரம், இது கல்கி அவதாரம் இல்லை, இது கல்வி அவதாரம். அப்போ நான் கல்வியை தான் கையில் எடுத்துகிட்டு வரேன், கல்வியை தான் ஆயுதமாக எடுத்துகிட்டு வரேன். இந்த கல்வியை அடிப்படையாக வச்சு தான் சாத்திய யுகத்தை நான் படைக்க போகிறேன்றதான் நான் முன்னிறுத்துறேன்.
இப்ப நீங்க தான் கல்கின்னு சொல்றீங்க.
கல்கி அல்ல, கல்வி.
ஓகே.
கல்கி அவதாரம்ன்றது தவறு, கல்வி அவதாரம்ன்றதான் சரி. அந்த கல்வி அவதாரம் தான் நான்.
ம்.
ம் நான்
நீங்க என்ன டீச் பண்ண போறீங்க இப்போ உலகத்துக்கு?
இப்போ நான் உங்கள்கிட்ட பயாலஜி சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா? இந்த பயாலஜியை சொல்லி தரும்போது அந்த கோயில்களெல்லாம் பள்ளிக்கூடங்களாக மாறும், அந்த சிற்பங்கள்லாம் தமிழருடைய புத்தகங்களாக மாறும்.
ம்.
அப்போது பள்ளிக்கூடத்துக்கு போய் புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டம் மொத்தமாக மாறி அதெல்லாம் கல்வியாக மாறி வரும்பொழுது தான் சாத்திய யுகம் பிறக்கும்.
அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
அப்படிதான், அதுதான் வந்தாகணும், வேற வழியே கிடையாது.
இல்லை, இப்போ ஒரு சிஸ்டம் அமைச்சு போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இப்போ வேர்ல்டு வேற எங்கேயோ போயிட்டு நீங்க இப்போ வந்து திருப்பி கோயில்லாம் ஸ்கூலாக மாற்றணும்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இது எந்த அடிப்படையில் நீங்க ரிசர்ச் பண்ணீங்க? எந்த அடிப்படையில் நீங்க இதை சொல்லிட்டு இருக்கீங்க இப்போ?
அதே தான், இதே தான் வந்து செந்தமிழன் சீமான் சொல்லிட்டு இருக்கிறார். இப்போ உங்களுக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லைன்றது வேண்டாம், தேவையா தேவையில்லைன்றது வேணும். அப்போ சாத்திய யுகம் உங்களுக்கு தேவை அப்படின்னு வந்தால் இதை நான் சாத்தியப்படுத்துவேன். அதுதான் விஷயம்.
இல்லை, கரெக்ட், நீங்க சொல்றது ஓகே.
ம்
இப்போ இந்த குறிப்பிட்ட பேர் பார்த்தீங்கன்னா கோயிலை வணங்கிட்டு இருக்காங்க, கடவுள் இருக்க இடம்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க வந்து கோயிலை போய் ஸ்கூலாக மாற்ற போறேன்னு சொல்றீங்க, எப்படி மாற்ற முடியும்?
ஆமாம், நான் தான் நான் தான் கடவுளே நீதான் சொல்லிடுறேனே.
ம்.
கடவுளே நீதான், உனக்குள்ள இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் தான் கடவுள்.
இல்லை, நீங்க சொல்றீங்க, அதை எத்தனை பேர் எடுத்துப்பாங்க? இல்லை எத்தனை பேர் அதை நம்புவாங்க? இப்போ நானே நம்புவேனான்னு கேட்டால் சந்தேகம் தான்.
சரி,
அதை எப்படி மற்றவங்க நம்புவாங்கன்னு நான் கேட்குறேன்.
ஆ நம்ம மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, ஒரு விஷயத்த ஒரு தடவை சொன்னால் பத்தாது, இவங்களுக்கு ப நூறு தடவைக்கு மேலே சொல்லிகிட்டே இருந்தால் தான் புரியும். அப்போ நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். நான் சொல்ல சொல்ல தான் புரியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரியும்.
ஓகே.
இப்போ அவங்க ஒரு லைனில் போயிட்டுருக்காங்க, உடனே திரும்பினா திரும்புவாங்களா? சொல்ல சொல்ல தான் என்னமோ சொல்கிறாங்களேன்னு திரும்புவாங்க. அப்போ என்னமோ சொல்கிறாங்கன்னு திரும்பும்போது தான் ஒவ்வொருத்தர் திரும்பி வருவாங்க.
இல்லை, இப்போ ஆனால் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி மாற்றிடுவேன்னு சொல்லிட்டு.
முடியும், நிச்சயமாக. சாத்தியம் இல்லாதது ஒன்றுமே கிடையாது, எல்லாமே சாத்தியம்தான்.
நீங்கள் என்ன சார் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து ஆறாவது தாங்க படிச்சிருக்கேன். BRICS memorial higher secondary high ஸ்கூலில் ஊட்டியில் சிபிஎஸ்சி சிலபஸ் தான் படித்தேன்.
ஆறாவது படிச்சுட்டு எப்படி ஆராய்ச்சியாளர்னு சொல்றீங்க நீங்க?
ஆமாங்க, நான் வந்து சிற்பத்தை தான் நான் ஆராய்ச்சி பண்ணேன். நான் புத்தகத்தை படிக்கிறதே கிடையாது, எந்த புத்தகமும் நான் படிக்கிறது கிடையாது.
ம்.
நான் சிற்பங்களை தான் படிக்கிறேன். சிற்பம் என்ன சொல்லுதோ அதை சொல்லிட்டு இருக்கேன்.
எந்த அடிப்படையில் நீங்க சிற்பத்தை படிச்சுன்னு சொல்றீங்க?
அதாங்க, இப்போ வந்து ஒரு சிற்பம் என்னோட எந்த இடத்துல ஒத்து போகுதுன்னு பார்க்குறேன்.
சரிங்களா? இந்த சிற்பம் என்னோட இந்த இடத்துல tamil தெளிவாக சொல்லுது, எதை தேடுறதுனாலும் உனக்குள்ளார இருந்து தேடுன்னு சொல்லுது. அப்போ எனக்குள்ளார என்னெல்லாம் மேட்ச் ஆகுதுன்றதை பார்த்துக்கிட்டே வரும். அப்போ இது இந்த இந்த இடத்துல எனக்கு கூட மேட்ச் ஆகுது, அப்போ இதெல்லாமா நான் இருக்கேன், நானாக இதெல்லாம் இருக்கேன் அப்படின்றது சிற்பத்தையும் என்னையும் மேட்ச் பண்ணும்போது கல்வி வருது. அப்போது tamil
இல்லை, எப்படி மேட்ச் பண்ணிக்கிட்டீங்க? இப்போ ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரூவ் ஆன விஷயங்களை தான் புக்கில் போட்டிருப்பாங்க. அதை படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
அவங்க அப்படி தான் படித்து வராங்க. இப்போ நீங்கள் சிற்பத்தை பார்த்து படிக்கிறேன்னு சொல்கிறீங்க, எப்படி அதை ப படிக்கிறீங்க?
ம் இப்போது இப்போ இந்த பேப்பர் இருக்கு இல்லைங்களா?
ஆனால் எனக்கு எனக்கு மேட்ச் ஆச்சுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
பேப்பர் வந்ததுக்கப்புறம் தான் அச்சு வந்துச்சு.
ம்
பேப்பர் வர்றதுக்கு முன்னாடி அச்சு வரல, சரிங்களா? பேப்பரை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது சீனா.
ம்
சீனாவில் இந்த ஆணும் பெண்ணும் இல்லாத ஒரு நபர், மூன்றாவது பாலினம், அவங்க வந்து பேப்பரே கண்டுபிடிச்சாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் எழுத்து வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் எழுதுனதை படிக்க ஆரம்பிச்சிங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னா கல்லில் தான் கல்வெட்டாக இருந்துச்சு.
ம்
அதே மாதிரி சிற்பங்களில் தான் அறிவியலை வச்சுருந்தாங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி காலம் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ அங்கே நான் போய் அங்கே இருக்கிறத படிச்சுட்டு வர்றேன்.
ம்
அப்போது நான் வந்து என்னுடைய ஐம்புலன்களை பயன்படுத்துகிறேன். அப்போ இந்த ஐம்புலன்களை எப்படி பயன்படுத்தி என் தகப்பனார் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. இப்போ எனக்கு மண்டையில் படிப்பு ஏறலைன்னு ஒன்று என் தகப்பனார் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ கடையில் ஏற்றுறாருன்னு ஏற்றும் போது தொடப்பம் கொடுத்து கூட்டு பெருக்குன்றார். அது கூட்டி பெருக்கு எல்லாம் சுத்தமாக வைக்கிறேன், கரெக்ட் டைம் செய்கிறேன்னு ஒன்று செல்ஃப்லாம் அடுக்குன்னு சொல்கிறார். செல்ஃப் நான் பொருள் மாற்றி மாற்றி அடுக்கணுன்னே நீ செல்ஃப் கூட பேசு, செல்ஃபும் கூட பேசும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ செல்ஃப் கூட போய் நான் பேசும்போது அங்கேருந்து ஒரு நறுமணம் வருது. அந்த நறுமணத்தை வச்சு அது என்ன பொருள் அதை கொண்டு வந்து அடுக்கிறேன். அப்போது என்னுடைய ஐந்து புலன்களை நான் எப்படி பயன்படுத்தணும்னு என் தகப்பனார் சொல்லி கொடுத்தார்.
இது காமன் சென்ஸ் தானே சார்?
அதுதாங்க அந்த காமன் சென்ஸை நான் போய் சிற்பத்துக்கிட்ட பயன்படுத்துகிறேன்.
ம் எப்படி?
செல்ஃப் கூட பயன்படுத்தி பழகி.
சரி, ஓகே. கபோர்டில் வந்து நீங்கள் அந்த பொருளை வச்சிங்கன்னா ஸ்மெல் வந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
சிற்பத்தில் அதை எப்படி யூஸ் பண்ணீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா முருகன்கிட்ட போகிறதுங்க. போயிட்டு உனக்கு எதுக்கு ஆறு தலை, நம்ம சிந்தனையிலே உனக்கு எதுக்கு ஆறு தலை எடுத்துரு, பிள்ளையார் தலையை நீ வச்சுக்கோன்னு அடிச்சிடுறது, சரிங்களா? பிள்ளையாருக்கு போய் முருகன் இந்த ஆறு தலையை வைக்கிறது. ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டேங்கிறான், டான்ஸ் ஆடுறாங்க. இது ஏன் அறிவியல் இல்லை, இது ஏன் அறிவியல் இல்லைன்னு. ஐயப்பன் இருக்கார்ல, அவர் போய் சிந்தனையிலே கழுத்து பிடிச்சி தூக்குறது, புரியுதுங்களா? காலை கீழே விடியா, நான் தான் தூக்கிட்டேன்ல, காலை கீழே விடியா, காலை கீழே விட மாட்டேங்கிறான். அப்படி ஏன்ப்பா ஐயப்பா காலை கீழே விட மாட்டேங்கிறான், ஏன் அறிவியல் இதுதானா, இப்படி தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம சிந்தனையிலே வருது. அப்போ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இவங்கெல்லாம் லிங்கத்திட்ட போக சொல்கிறாங்க. லிங்கத்திட்ட போகும்போது அது சொல்லுது நான் அறிவு, இதெல்லாம் உடல் அங்கங்கள் அப்படின்ட்டு. அப்போ உடல் அங்கம்னா உடல் அங்கத்தில் நீ என்னவா இருக்கிறேன்னு போது இவங்க நான் இது அதெல்லாம் இருக்கிறேன் அப்படின்றான். அப்போ அதை கொண்டு வந்து உலகத்தோட மேட்ச் பண்ணுறான்.
ம்
முருகன் நீ சுவாச மண்டலம், அப்போ உலகத்தில் எங்கே இருக்கிறேன்னா குன்றின் மேலே உட்காந்துருக்கேன் பாருன்றான். பிள்ளையாரை வந்து நீ என்னப்பா வயிறுன்னு சொல்கிற, நீ எங்கப்பா இருக்கிறேன்னா எங்கே போனாலும் முதல்ல என்ன கும்பிட்டுட்டு போக சொல்கிறேன் அப்படின்னா முதல்ல சோறு சாப்பிட்டு அப்புறம் அடுத்த வேலையை பாருன்னு சொல்கிறேன்.
அப்படின்றது. ஐயப்பன்னா அது பால்வினை நோய், அது அந்த மாதிரி போகுது. அப்போ சிவன் திருமால்னா சிந்தனை, சிந்திச்சு செயல்படணும். அப்போ எல்லாமே ஃபங்க்ஷனில் இருக்குது, எல்லாம் இந்த நேச்சரோட கனெக்ட் ஆகுது.
ம்.
அப்போ இத்தனையும் நம்ம ரிசர்ச்சில் போடுறோம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் ரிசர்ச்சில் அது கண்டுபிடிச்சிங்க. இப்போ இந்த இந்த விஷயங்களை மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்கீங்களா ரிசர்ச்சில்?
இல்லைங்க, இது வந்து கடவுள் உரையே வந்துட்டோம். அடுத்து கடைசியில் சான் ஒன்று இருக்குல்ல, சாத்தான்.
ஓகே.
சாத்தான்ற ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் இல்லையா?
ம் சரி, சாத்தானை பற்றி சொல்லுங்கள்.
சாத்தான் இல்லைன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. சாத்தான் தான் முக்கியமான ஆள், சரிங்களா? சாத்தான் என்றால் சிற்றறிவு. நம்ம அறிவில் பின்னாடி இருக்கக்கூடிய சிற்றறிவுக்கு பேர் தான் சாத்தான்.
ம்.
அந்த அறிவில் தான் ஆசை அப்படின்றது இருக்குதுங்க. ஆசை அளவாக இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம். ஆசை அதிகமாச்சுன்னா நம்ம வாழ்க்கை கெட்டுவிடும். இதுதாங்க இதில் உள்ள விஷயம். அப்போது இந்த சிற்றறிவு தான் முடிவு பண்ணுது, நம்ம எந்த துணி போடணும், என்ன பேசணும், என்ன மாதிரி கடைக்கு போகணும், எல்லாமே சிற்றறிவு தான் முடிவு பண்ணுது. அவள் சிற்றறிவை அடக்கி ஆள தெரியும். இதுதான் விஷயம். புத்தர் இதுதான் சொல்கிறாரு, ஆசையே கூடாது அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்கிறாரு. அப்படி இருக்கவே முடியாது, அப்படி ஒரு வாழ்க்கையே கிடையவே கிடையாது. ஆனால் ஆசை அளவாக இருந்ததுன்னா சுகமாக இருக்கலாம், ஆசை அதிகமாகச்சுன்னா அழிஞ்சு போயிடலாம். இதுதாங்க சாத்தானுடைய வேலை. அப்போ இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற அரசியலாகட்டும் வியாபாரமாகட்டும் எதா இருந்தாலும் சிற்றறிவை தூண்டி விட்டு செய்கிறாங்க.
ம்.
அதனால் சாத்தானுடைய ஆட்சி தான் நடக்குது, சாத்தானுடைய வியாபாரம் தான் நடக்குது. இதுதாங்க சாத்தான். அப்போ இசகசா அப்படின்னா,
ஓ, இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் விளக்கம் சொன்னது உங்கள் ஃபவுண்டேஷனோட பேருக்கான விளக்கம்.
ஆமாம், இசகசா ஃபவுண்டேஷன்.
ஓகே. அப்போ இன்னும் நீங்கள் ரிசர்ச்குள்ளேயே போகல.
இசகசா இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி தான் இந்த பேரை வந்திருக்கு,
ஓகே, உங்கள் ரிசர்ச்சோட பேரை தான் உங்கள் ஃபவுண்டேஷன் பேராக வச்சுருக்கீங்க.
ஃபவுண்டேஷன். ஆமாம் ஆமாம். இதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து எஜுகேஷனுக்குள்ளே இருக்கிறோம்.